அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நாம் இந்த புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த ப்ரெக்ஸ் அப்போ தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து எல்லா ஆப்ஷன்ஸ் பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறோம். ஸோ ஆல்ரெடி பல வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம், இருந்தாலும் நிறைய பேர் கவனிக்க மாட்டேறீங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எல்லா ஆப்ஷன்ஸும் என்னென்ன பர்பஸ்க்காக நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த ஆப் நம்ம எதுக்காக பயன்படுத்துகிறோம்? ஸோ ட்ரேடிங் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஈவினிங் ஆறு மணி ஆனால் சிக்னல் வருது. அந்த சிக்னல் படி நம்ம ட்ரேட் பண்ணால் நமக்கு லாபம் கிடைக்குது, சரிங்களா? ஸோ அதர் டைம்ஸில் பண்ணாதீங்க. அதர் டைம்ஸில் பண்ணிங்கன்னா லாபமும் கிடைக்கும், நஷ்டம் கிடைக்கும். ஆனால் அவங்க சொல்கிற டைமிங்கில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் மட்டும் தான் கிடைக்கும், சரிங்களா? ஈவினிங் ஆறு டு ஒன்பது வரைக்கும் நம்ம அது அந்த டைமிங்குள்ளே எப்போ வேணால் நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். ஒரே நிமிஷம் தாங்க வேலை, ஓகேவா? அவங்க சொல்கிற டைமில் கால் பண்ண சொல்கிற டைமில் அறுபது செகண்ட் கால் பண்ண சொல்கிறாங்களா, அறுபது செகண்ட் கால் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ அதை பற்றி நம்ம தெளிவாக நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். அந்த ஆப்ஷன்ஸு, இந்த இந்த ஆப்ஷன்ஸு இந்த ஆப்ஷன்ஸ் பற்றிலாம் தெளிவாக நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி விட்ரா ஆப்ஷன்ஸும் நம்ம டெய்லி திங்கள் டு வெள்ளி காலையில் எட்டு டு மதியானம் பன்னெண்டு மணிக்குள்ளே கொடுத்துடுங்க. அதுக்கு மேலே வந்து நீங்கள் விட்ரா கொடுத்தீங்கன்னா அது வந்து அடுத்த நாள் தான் வரும், சரிங்களா? ஏன்னா அந்த மாதிரி தான் செட் பண்ணப்பட்டிருக்கு இந்த இதில். ஸோ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து மேலேருந்து வரும். அதாவது இங்கே பாருங்க, பீன் இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மை டீம்னு காட்டும். ஸோ இந்த மை டீமை கிளிக் பண்ணி பார்ப்போம். ஸோ my டீமுக்குள்ளே உங்கள் கீழே எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி மூணு லெவல். ஸோ மூணு லெவலில் நம்ம வந்து இது பண்ண போகிறோம், அச்சீவ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஸோ இதில் வந்து V I P one to V I P seven வரைக்கும் நமக்கு வந்து சேலரி இன்கம்லாம் இருக்குது. ஸோ லெவல் ஒன்னில் ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் வந்து வந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேலரி ஸ்டார்ட் ஆகிடும் அறநூறுவா, ஓகேவா? நான் லெவல் ஒன்றில் தான் இருக்கேன், டுவெண்ட்டி மெம்பர்ஸ் தாண்டி போயிட்டுருக்கு, ஓகேங்களா? ஸோ மூணு லெவலில் சேர்த்து தான் நமக்கு கணக்கு. ஸோ லெவல் ஒன்னில் டுவெண்ட்டி மெம்பர்ஸ் வந்து தாண்டி போயிட்டுருக்கு. தொண்ணூற்றேழு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, ஆனால் முப்பத்தஞ்சு பேர் தான் பணம் கட்டியிருக்காங்க. அதனால் இந்த பணம் கட்டினா தான் கணக்கில் வரும், சரிங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாவே கணக்கில் வராது, பணம் கட்டினா தான் கணக்கு வரும். மினிமம் அறநூறுவா கட்டினாவே போதும், நம்ம வந்து எலிஜிபிள் ஆகும் சேலரிக்கு. அதாவது மினிமம் அறநூறுவா கட்டி யாரெல்லாம் வந்து வராங்களோ, இருபது பேர்த்த வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து டெய்லி அறநூறுவா சேலரி. இங்கே பாருங்க, நான் மூணு நாள் சேலரி வாங்கிட்டேன். ஸோ டெய்லி சேலரி வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒரு மணிக்கு டான்னு கிரெடிட் ஆகும். நான் மூணு நாள் வாங்கிட்டேன், இன்றைக்கி நாலாவது நாள் மத்தியானம் ஒரு மணிக்கு நமக்கு வந்து கிரெடிட் ஆகிடுங்க, சரியா? அதே மாதிரி மூணு லெவலையும் சேர்த்து தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் லெவலில் மட்டும் நம்ம டேரக்ட் ரெஃபர் பண்ணுவோம், ஒன் டைம் மட்டும் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் இன்கம் கிடைக்கும். ஸோ அறநூறுவா ஒருத்தர் வந்து உள்ளே வந்து கட்டி ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு அறுபது ரூபா கிடைக்கும். இதே ஆயிரரூவா கட்டுறாங்க அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும்? பத்து பர்சன்ட். எவ்வளோ கட்டுறாங்களோ அதில் வந்து பத்து பர்சன்ட் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ லெவல் டூலேயும் லெவல் டூவில் நமக்கு ஜாயினிங் வந்தால் நமக்கு வந்து எதுவுமே கிடையாது. லெவல் த்ரீலையும் எதுவுமே கிடையாது, ஓகேவா? எப்படி நம்மனா சேலரிக்கு கணக்கு எடுத்துப்பாங்க. அதாவது இங்கே முப்பத்தஞ்சு பேர் வந்துட்டாங்க, இங்கே லெவல் டூவில் பாஞ்சு பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பது பேர் ஆச்சு. ஸோ அடுத்த அடுத்த சேலரி ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு நான் எலிஜிபிள் ஆகும் ஒரு நாளைக்கு, சரிங்களா? ஸோ அதே மாதிரி விஐபி செவன் வரைக்கும் இருக்குது, அதை பற்றியும் பார்ப்போம். ஸோ இது லெவல் இன்கமில் எத்தனை பேர் நமக்கு கீழே ஜாயின் பண்ணிருக்கான்னு பார்த்துக்கலாம். ஸோ ரெஃபர் லிங்க்கும் இங்கே இருக்கும், ஓகேவா?
ஸோ இப்போ மறுபடியும் இந்த option கிளிக் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஆப்ஷன்ஸ், நம்ம எத்தனை இது இத்தனை நாள் வரைக்கும் எத்தனை என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னு சொல்லி இங்கே காட்டும், எத்தனை ட்ரேட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி இங்கே வரிசையாக வந்து காட்டிகிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ நான் நிறையா ட்ரேட் பண்ணியிருக்கேன், லாஸஸும் வந்திருக்கு, ப்ராஃபிட் வந்திருக்கு. ஆனால் அவங்க சொல்கிற டைமில் பண்ணால் நமக்கு ப்ராஃபிட் மட்டும் தான் வருது. என்னென்ன காயினில் நம்ம ட்ரேட் பண்ணணுன்றதை எங்கள் லிஸ்ட்டு வந்துடும். சரிங்களா? ஓகே, அடுத்தது பேங்கிங் செட்டிங். ஸோ பேங்கிங் செட்டிங்கில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட நேம் கேட்கும். கரெக்டாக பேங்கிங்கில் என்ன நேம் கொடுத்தீங்களோ அதை கொடுத்துடுங்க. அடுத்து பேங்க் அக்கௌண்ட், பேங்க் அக்கௌண்ட்டில் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கணும். சரிங்களா? பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருங்க, ஐஎஃப்சி கோடு கொடுத்துருங்க. கரெக்டாக கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா பேங்கிங் வந்து உங்களோட பேங்கிங் வந்து இதில் பதிவாகிடும். விட்ரா பண்ணும்போது ஈஸியாக நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்வேர்ட் செட்டிங்ஸ், பாஸ்வேர்டு வந்து நீங்கள் மாற்றணும் போட்டிங்கன்னா மாற்றிக்கலாம், அதுக்குள்ளே போயிட்டு. சரிங்களா? அடுத்து சைன் அவுட், சைன் அவுட்னா சைன் அவுட் பண்ணிட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம், லாக் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். அதை மாதிரி. ஸோ ஓகே, இந்த option பற்றி பார்த்தாச்சு. இப்போ இது பற்றி பார்க்கலாமா? ஸோ அதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ ஹிந்தி லாங்குவேஜ் வேணுமா ஹிந்தி இங்கிலீஷ் வேணுமான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கிலீஷ் தாங்க, தமிழ்நாட்டில் இருந்தால் நம்ம இங்கிலீஷ் தான், ஹிந்திலாம் முடியாது, அதனால் இங்கிலீஷ் கொடுத்துப்போம். ஸோ அடுத்து ரீசார்ஜ். இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிடுவீங்க நம்ம லிங்க் மூலிமா, நம்ம லிங்க்லாம் கொடுத்துருக்கோம். பண்ணிவிட்டு ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா இந்த ரீசார்ஜ் option click பண்ணிக்கோங்க. இதில் வந்து மூணு option இருக்குது, Prex one, Prex two, Prex three. So இதில் வந்து அமௌண்ட் லோட் பண்ணணும். அமௌண்ட் லோட் பண்ணிட்டு அறநூறுவா லோட் பண்ணுங்கள். மினிமம் அமௌண்ட்டே பண்ணுங்கள். மேக்ஸிமம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் விருப்பம் தான். சரிங்களா? அது வந்து கொஞ்சம் ரிஸ்க் வாங்கி வாங்கி தான், ரிஸ்க் எடுக்கக்கூடிய நபர்கள் மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, அறநூறுவா போட்டோம், சப்மிட் கொடுக்குறோம். ஓகேவா? சப்மிட் கொடுத்துட்டோம், சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லி வருது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேனர் ஓப்பன் ஆகும். இந்த ஸ்கேனருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு இங்கே வந்து டுவெல் டிஜிட் யூடிஆர் நம்பரை போடணும். ஓகேவா? யூடிஆர் நம்பர் காப்பி பண்ணி இங்கே போட்டு சப்மிட் கொடுக்கணும். ஒரு அமௌண்ட் லோட் ஆகிடும், உடனடியாக லோட் ஆகிடுது. சம்டைமே சம்டைம் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே லோட் ஆகிடுது. இந்த மாதிரி வந்து ஆகிட்டு இருக்குங்க. சரியா? ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு பண்ணும்போது நீங்கள் வந்து ஃபெயில் ஆச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே பாருங்கள், பிஆர்எக்ஸ் டூன்னு இருக்குது. இதுலேயும் வந்து நீங்கள் பேமெண்ட் option பண்ணிக்கலாம். ஸோ சப்மிட் கொடுங்க. இதுலேயும் வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருப்பாங்க. மொத்தம் மூணு பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மூணு பேங்க் டீட்டெயிலில் நீங்கள் எதுக்கு வேணால் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நான் ரெண்டாவது கொடுக்குறேன். ஸோ ரெண்டாவதுலேயும் ஒரு ஸ்கேனர் இருக்குது. இல்லைனா வந்து நீங்கள் ஜிபே மூலியமாக பண்ணிங்கன்னா இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நீங்கள் பேன்னு கொடுத்தீங்க அப்படின்னா அது டேரெக்டாக நீங்கள் இதுக்குள்ளே போய் பேமெண்ட் ஆகி இங்கே வந்து நம்பர் போட்டு நீங்கள் பண்ணலாம். ஓகேவா? எப்படி வேணால் பண்ணிக்கலாம். இல்லைனா ஸ்கேனர் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ மூணு விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இங்கே ப்ரக்ஸ் த்ரீன்னு இருக்குது. இதுலேயும் ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஒரே அக்கௌண்ட் நம்பருக்கு பல மக்கள் பண்ணும்போது அதிகமாக எடுத்துக்காது, ஃபெயில்ட் ஆகும், சம்டைம் ஃபெயில்ட் ஆகும். அதனால் வந்து நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட்டு போகுதோ அதுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணி விடலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து இதையும் ஆட்டோமேட்டிக்காக வந்து பேமெண்ட் பண்ணிட்டு யூடிஆர் நம்பர் போட்டு சப்மிட் கொடுங்க. சரியா? மூணு பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. மூணுக்கும் நீங்கள் எதுக்கு வேணால் பேமெண்ட்டு பண்ணிக்கலாம். ஸோ பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு த்ரீ டு மினிமம் அஞ்சு நிமிஷத்துலேருந்து மேக்ஸிமம் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு லோட் ஆயிடும் மணி. ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா விட்ரான் இருக்குது. விட்ரான் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணோம்னா நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். டெய்லி எட்டு மணி ஆனால் விட்ரா பண்ணிக்கலாம். காலையில் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி விட்ரா பண்ணிக்க முடியும். நான் பாருங்கள் பேங்க் டீட்டெயிலாம் ஆட் பண்ணுறதெல்லாம் காமிச்சேன் இல்லையா, அதில் ஆட் பண்ணிட்டேன். என்னோடய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இங்கே காட்டுது பார்த்தீங்களா, அது கரெக்டாக செக் பண்ணிவிட்டு இங்கே பாருங்க, எனக்கு வாலெட்டில் மூவாயிரத்தி எழுநூறுவா எழுநூற்றி எழுபத்தேழு ரூபா இருக்குது. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரரூவா விட்ரா பண்ணுறேன். ஓகேவா? நேற்று ஒரு ரெண்டாயிரரூவா பண்ணேன், இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரரூவா பண்ணுங்களா அதிகமாக பண்ணவா? மூவாயிரரூவா பண்ணிக்கலாமா? ஸோ மூவாயிரரூவா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மூவாயிரரூவா இன்றைக்கி வந்து நான் பண்ணுறேன். ஸோ இது ஐஎன்ஆர் கொடுக்குறேன். அந்த கிளிக் ஐஎன்ஆர் கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்க, எனக்கு எவ்வளோ கிரெடிட் ஆகும்னு போட்டிருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி நானூறுரூவா கிரெடிட் ஆகும். டுவெண்ட்டி பர்சன்ட் பிடிப்பாங்க. டுவெண்ட்டி பர்சன்ட் பிடிச்ச போக எனக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா கிரெடிட் ஆகும். இன்றைக்கே வந்துடும். ஸோ காலையில் எட்டு மணிக்கு கொடுக்குறேன். நேற்று வந்து ஒரு மணிக்குள்ளே வந்துச்சு, இன்றைக்கி அதே டைமுக்குள்ளே வந்துடும். வந்துச்சுன்னா நான் ஈவினிங்கும் நான் வீடியோ போடுறேன். சரிங்களா? ஸோ சப்மிட் கொடுத்துருவோம். ஸோ சப்மிட் கொடுத்து பார்ப்போமா? ஓகே, மூவாயிரரூவா கொடுத்தேன், ஆகலைங்க. முதல்ல ரெண்டாயிரரூவா கொடுத்தேன், ரெண்டாயிரரூவா கொடுத்தா தான் ஆச்சு. ஓகே, பரவாயில்ல. அதாவது எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ பாதி பாதி கொடுக்குமான்னு தெரியல. நம்ம ரெண்டாயிரரூவா தான் கொடுத்தோம், ரெண்டாயிரரூவா ஆயிடுச்சு. சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு எவ்வளோ எடுத்துக்கிதோ நம்ம அதை அவ்வளோ கொடுத்து பார்ப்போம். அது என்னன்னு தெரியல, அந்த பற்றி நமக்கு இன்ஃபர்மேஷன் தான் தெரியப்படுத்துகிறோம். சரிங்களா? ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப். நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த ஆப் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிடும். ஆப் டவுன்லோடிங் ஃபைல் வந்துடும். உங்களுக்கு ஆப் வந்து உங்களோட மொபைலில் வந்துடும். ஓகேவா? நீங்கள் அந்த ஆப் வழியாக நீங்கள் இது பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் கொடுத்துங்க. ஷேர் கொடுத்து காப்பி லிங்க் கொடுத்துக்கோங்க. இதுதான் உங்களோட ரெஃபர் லிங்க்கு. இதன் மூலிமா ஜாயின் ஜாயினிங் வரும்போது ஜாயினிங் கொடுத்துக்கலாம். நீங்கள் மற்றவங்க சென்ட் பண்ணி அவங்க உங்கள் லிங்க்கில் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வருவாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ். ஸோ சர்வீசஸில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் இவங்களுக்கு வந்து இது பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ளெக்ஸி எல்லாம் சொல்லி வந்து பார்த்தீங்களா, ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், அவங்க ரீப்ளை பண்ணுறாங்க. ஸோ ரீப்ளை வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ரீப்ளை வந்து வருது கண்டிப்பாக. இந்த மாதிரி எட்டு நிமிஷத்தில் பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், அடுத்த நிமிஷமே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு ரீப்ளேலாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரீப்ளே வந்து வந்துடுது. ஓகேங்களா? ஸோ ஓகேங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஆப்ஷன்லாம் பார்த்துட்டோம். ஸோ இந்த ஆப்ஷன் பார்த்துக்கலாம். ஹோம் ஹோம் ஆப்ஷன்னா இதுதான் ஹோம் ஆப்ஷன், அது அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து டீம், அதான் அங்கே காட்டினோம் பார்த்தீங்களா, அது வந்து இங்கேயும் வந்து வச்சுருக்காங்க. இங்கேயும் பார்த்துக்கலாம் நீங்கள். இப்போ சேனல், இந்த சேனல் தான் முக்கியமாக நீங்கள் ஜாயின் பண்ணணும். இந்த சேனல் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணணும், வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணணும். ஸோ ஜாயினஸ் கொடுத்தீங்கன்னா ஜாயின் ஆகும். இப்போ ஜாயினஸ் கொடுக்குறேன் வாட்ஸ்அப் சேனலில். வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் ஆகிடுச்சு. இந்த இதெல்லாம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஜாயின் பண்ணிடுவீங்க. ஃபாலோ கொடுத்துங்க, ஃபாலோன்னு சொல்லியிருக்கும். ஃபாலோன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே இவங்க இவங்க சொல்கிறதெல்லாம் இங்கே வந்துட்டுருக்கும். ஸோ டெய்லி வந்து நமக்கு சிக்னல் கொடுத்துட்ருப்பாங்க. இந்த மாதிரி டெய்லி ஆறு மணி ஆனால் வரும் ஈவினிங்கு. ஓகேவா? நீங்கள் வந்து தாராளமாக இந்த சொல்கிற இடத்துல ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இதில் ஆல்ரெடி வாலெட்ன்ற இடத்துல விட்ரா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, வாலெட்டில் அதான் அங்கே காட்டும். ஸோ வாலெட்டை கிளிக் பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து நம்ம என்னென்ன ட்ரேட் பண்ணுறோம் அந்த ஹிஸ்ட்ரி மாதிரி காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ ரீசார்ஜ் பண்ணால் இங்கேயே ரீசார்ஜ்னு சொல்லி கொடுத்துக்கலாம். விட்ரானா விட்ரானா இங்கேயே கூட கொடுத்துக்கலாம். ஓகேவா? வாலெட் ஆப்ஷன்ஸில் எவ்வளோ இருக்குது, நம்ம எவ்வளோ கட்டணும். இப்போ ஆயிரரூவா தான் கட்டினேன். விட்ரா வந்து மூவாயிரத்தி நானூறுரூவா கொடுத்துருக்கேன். நம்ம அக்கௌண்ட்டுக்கு நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறுவா வந்துச்சு. அதுக்கு முதல் நாள் ரெண்டு இரநூத்தி நாற்பது ரூபா வந்துச்சு. இன்றைக்கி வந்து ரெண்டாயிரரூவா கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ஆயிரத்தி அறநூறுவா வரும். ஓகேவா? அது வந்து நான் சொல்கிறேங்க.
ஸோ டெய்லி நம்ம சேலரிக்கு எலிஜிபிள் ஆயாச்சு. ஸோ கவலை இல்லை. ஸோ இங்கே பாருங்கள், மைன் இருக்குது. ஸோ மைன் கிளிக் பண்ணுறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு மேலே அந்த பியை கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த option தான் ஓப்பன் ஆகுது. ஸோ சிம்பிளாகவே வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் ஈஸியாக வந்து பயன்படுத்திக்க முடியும். ஸோ எல்லாமே வந்து இந்த ப்ரெக்ஸ் ஆப்பை பயன்படுத்திக்கோங்க. இதில் கொஞ்சம் ரிஸ்க் நிறைஞ்சிருக்கு. அதனால் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுறவங்க மட்டும் பண்ணிக்கோங்க. ஆனால் எப்போ வேணால் எது வேணால் ஆச்சுன்னா கூட நம்ம பொறுப்பாக முடியாது. ஆனால் நான் இப்போலாம் சொல்ல முடியல, எது வேணால் எப்போ வேணால் ஆகுது. ஸோ நமக்கு வருமானம் வந்துட்டுருக்கு. நான் விட்ரா எடுத்துகிட்டு இருக்கேன். நேற்று கூட விட்ரா ப்ரூஃப் போட்டிருந்தேன். இஷ்டப்படுறவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். வெறும் அறநூறுவாக்கு மட்டும் மினிமம் ஒன்று கட்டி பாருங்கள். ஓகே, மேக்ஸிமம்லாம் வந்து கட்ட வேணாம், சரிங்களா? அப்படி கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து பொறுப்பு. மினிமம் கட்டுறீங்கன்னா நீங்கள் தான் பொறுப்பு. அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஓகேங்க, ட்ரேடிங் வந்து ஈஸியாக பண்ணிக்க முடியுது. நமக்கு வந்து ஈஸியாக வருமானம் வந்து கிடைக்குது. அவங்க சொல்கிற டைமிங்கில் மட்டும் பண்ணால். இது வந்து மனசில் வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்டோட நாளைக்கு உங்களை பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.